நாம் ஒவ்வொருவரும் நீண்ட மற்றும் ஆரோக்கியமாக வாழ வேண்டும் என்று விரும்புகிறோம். ஆன்மீக தலைவரான சத்குரு உடல், மனம் மற்றும் ஆன்மீக நல்வாழ்வுக்காக அறிவுரையை வழங்குகிறார். நீண்ட ஆயுளையும் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தையும் மேம்படுத்த அவருடைய அறிவுரைகளை நாம் பின்பற்றுவோம். இயற்கை உணவு. சத்குரு இயற்கையான, பதப்படுத்தப்படாத உணவுகளை சாப்பிடுவதன் முக்கியத்துவத்தை பற்றி கூறுகிறார். பழங்கள், காய்கறிகள், முழு தானியங்கள், நட்ஸ்கள் மற்றும் ஸீட்கள் ஆகியவற்றை பயன்படுத்தப்பட்ட உணவுகள் நமது ஆரோக்கியத்திற்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று கூறியுள்ளார். இந்த உணவுகள் சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிப்பதற்கும் நோய்களை தடுப்பதற்கும் முக்கியமான ஊட்டச்சத்துக்களை வழங்குகின்றன. புதிய பழங்களை உணவில் சேர்ப்பதன் மூலம் நமது உடலுக்கு தேவையான வைட்டமின்கள் மற்றும் இரும்புச்சத்து கிடைக்கின்றன என்றும் அவர் கூறியுள்ளார். உடற்பயிற்சி. ஆரோக்கியமான வாழ்க்கைக்கான சத்குருவின் முக்கிய தத்துவத்தில் ஒன்று உடற்பயிற்சி ஆகும். yoga மற்றும் பிற வகையான உடற்பயிற்சிகளை தினசரி வழக்கத்தில் நாம் சேர்த்துக் கொள்ள வேண்டும் என்று அவர் பரிந்துரைக்கிறார். சத்குருவின் கூற்றுப்படி, yoga என்பது உடற்பயிற்சி மட்டுமல்ல, உடல், மனம் மற்றும் ஆத்மாவுக்கு இடையே சமநிலையை உருவாக்குவதாகும். yoga உட்பட வழக்கமான உடற்பயிற்சியில் தினசரி நாம் ஈடுபட்டால் ஆரோக்கியமான எடையை பராமரிக்கவும், இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும், வலிமையை அதிகரிக்கவும் உதவும். இது தவிர மேலும் சில yoga பயிற்சிகளை அவர் குறிப்பாக பரிந்துரைக்கிறார். அதாவது சூரிய நமஸ்காரம் மற்றும் பல்வேறு வகையான ஆசனங்கள் உடல் மற்றும் மனநலனை பராமரிப்பதற்காக வடிவமைக்கப்பட்டுள்ளது என்றும் அவர் கூறியுள்ளார். ஆரோக்கியமான தூக்கம். நீண்ட ஆயுளுக்கும் ஆரோக்கியத்திற்கும் நல்ல தூக்கத்தின் முக்கியத்துவத்தை சத்குரு எடுத்துரைக்கிறார். உடலை சீராக வைத்திருக்க வேண்டுமானால் சீக்கிரம் தூங்க வேண்டும் மற்றும் சீக்கிரம் எழுந்திருக்க வேண்டும் என்றும் அவர் அறிவுறுத்துகிறார். சத்குருவின் கூற்றுப்படி தூக்கத்தின் தரம் மிக முக்கியமானது. தரமான தூக்கம் உடலையும் மனதையும் புதுப்பிக்கவும், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும், ஒட்டுமொத்த மன மற்றும் உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் உதவுகிறது என்றும் கூறியுள்ளார். தியானம். ஆரோக்கியமான வாழ்க்கைக்கான சத்குருவின் தத்துவங்களில் தியானம் ஒரு முக்கிய அம்சமாகும். உடல் ஆரோக்கியத்தைப் போலவே மனநலமும் முக்கியமானது என்று அவர் நம்புகிறார். மேலும் உள் அமைதி மற்றும் சமநிலையை அடைய தினமும் தியானம் செய்ய வேண்டும் என்று அவர் பரிந்துரைக்கிறார். மன அழுத்தம், பதட்டம் மற்றும் மனச்சோர்வை குறைக்க தியானம் உதவுகிறது. மேலும் கவனம், தெளிவு மற்றும் உணர்ச்சிகளை மேம்படுத்தவும் தியானம் உதவுகின்றன. மகிழ்ச்சி. சத்குருவின் கூற்றுப்படி நல்ல ஆரோக்கியத்திற்கு வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருப்பது அவசியம் என்று கூறியுள்ளார். சிறிய விஷயங்களிலும் மகிழ்ச்சியை காண்பது, நன்றியுணர்வு மற்றும் மனநிறைவு ஆகியவற்றை வளர்க்கவும் சத்குரு பரிந்துரைக்கிறார். நாம் மகிழ்ச்சியாக இருப்பது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும், இரத்த அழுத்தத்தை குறைக்கவும், பல்வேறு உடல்நலப் பிரச்சனைகளின் ஆபத்தை குறைக்கவும் முடியும். இயற்கையோடு இணைந்திருங்கள். நீண்ட மற்றும் ஆரோக்கியமான வாழ்க்கைக்கான சத்குரு தத்துவத்தின் மற்றொரு முக்கிய அம்சம் இயற்கையோடு இணைந்திருப்பது ஆகும். இயற்கையான சூழ்நிலையில் நேரத்தை செலவிடுவது தன்னை நிலைநிறுத்துவதற்கும் உள் அமைதியை கண்டறிவதற்கும் உதவுகிறது என்று அவர் கூறியுள்ளார். இயற்கையானது மனதில் அமைதியை ஏற்படுத்தும் மற்றும் மன அழுத்தத்தை குறைக்கும்.